இன்று செப்டம்பர் 17 தந்தை பெரியார் அவர்களுக்கு 147வது பிறந்தநாளாகும். தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாளை தமிழ்நாடு, இந்தியா மட்டுமல்ல உலகம் முழுவதும் உள்ள தமிழர்கள் பெரும்பாலும் கொண்டாடி வருகிறார்கள். அதற்கு காரணம் தந்தை பெரியார் இந்த சமூகத்தில் ஏற்படுத்திய பல்வேறு புரட்சிகளும் மாற்றங்களும் ஆகும். உலகம் முழுவதும் எத்தனையோ தலைவர்கள் பகுத்தறிவு சிந்தனைகளை, பகுத்தறிவு கருத்துக்களை பரவச் செய்து வந்திருக்கிறார்கள், பரப்பியிருக்கிறார்கள். ஆனால் தனது உடல், பொருள், ஆவியன அனைத்தையும் பகுத்தறிவு சிந்தனைக்காக இந்த சமூகத்தில் ஒப்படைத்து கொண்ட மாபெரும் தலைவர் தந்தை பெரியார் ஆவார். அதனால்தான் இன்று ஆண்கள் மட்டுமல்ல பெண்களும் தந்தை பெரியாரை போற்றி புகழ்ந்து கொண்டாடி வருகிறார்கள். இந்தியாவில் குறிப்பாக தமிழ்நாடு கல்வி, பொருளாதாரம் மற்றும் பல்வேறு சிந்தனைகளிலும் பெருமளவிற்கு வளர்ந்திருப்பதற்கு காரணம் தந்தை பெரியாரின் விதையாகும். அவர் போட்ட விதை திராவிட சிந்தனையாக, திராவிட கொள்கைகளாக உருவெடுத்து இன்று மக்களிடையே பெருமளவிற்கு மாற்றத்தை ஏற்படுத்தியிருக்கிறது, பெரும் வளர்ச்சியை தந்திருக்கிறது என்று சொல்லலாம். அதனால்தான் தந்தை பெரியாரை இந்த அளவுக்கு கொண்டாடி வருகிறார்கள். புதுக்கோட்டையில் உள்ள தந்தை பெரியாரின் முழு உருவச் சிலைக்கு திராவிட முன்னேற்றக் கழகம், diravidar கழகம், மறுமலர்ச்சி திராவிட முன்னேற்றக் கழகம், தமிழக வெற்றிக் கழகம், விடுதலை சிறுத்தைகள் கட்சி மற்றும் பொது உடைமை கட்சிகளை சேர்ந்தவர்களும் இன்று திரண்டு வந்து அவரது உருவச்சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். செப்டம்பர் 17 என்றாலே தங்களது அனைத்து பணிகளையும் ஒதுக்கி வைத்துவிட்டு தந்தை பெரியாருக்கு மரியாதை செலுத்துவதையே திராவிட இயக்க சிந்தனையாளர்களும் பகுத்தறிவு சிந்தனையாளர்களும் முற்போக்கு சிந்தனையாளர்களும் கொண்டுள்ளார்கள் என்றால் அதற்கு காரணம் தந்தை பெரியாரின் உழைப்புதான். திராவிட சிந்தனையாளர்களும் பொது உடைமை சிந்தனையாளர்கள் மட்டுமல்ல, இப்போது வந்திருக்கும் தமிழக வெற்றிக் கழகத்தின் தோழர்களும் இன்று பெருமளவில் திரண்டு வந்து மாலை அணிவித்தனர். தமிழக வெற்றிக் கழகத்தின் மண்டல பொறுப்பாளர் பர்வேஸ் தலைமையில் புதுக்கோட்டை மாவட்டத்தைச் சேர்ந்த ஏராளமான இளைஞர்களும் அந்த கட்சியில் இணைந்திருக்கும் உறுப்பினர்களும் பொறுப்பாளர்களும் அண்ணா சிலையில் இருந்து ஊர்வலமாக வந்து தந்தை பெரியார் சிலைக்கு மாலை அணிவித்து மரியாதை செலுத்தினார்கள். அந்த கட்சியின் தொண்டர்கள் வெறுமனே ரசிகர்களாக மட்டுமல்லாமல் அக்கட்சியின் மிக பொறுப்பு வாய்ந்த கொள்கை வீரர்களாகவும் வந்திருந்து இன்று தந்தை பெரியாருக்கு மரியாதை செலுத்தினார்கள். இதில் ஆண்கள் மட்டுமல்லாது ஏராளமான இளம்பெண்களும் முது பெண்களும் வந்திருந்தனர். மற்ற கட்சிகளில் இருந்தெல்லாம் கொஞ்சம் பேர் தான் பெண்கள் வருவார்கள். ஆனால் தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் குறிப்பாக தந்தை பெரியாரின் சிலையை நோக்கி அவர்கள் படையெடுத்து வந்து இன்று படையெடுத்து மட்டுமல்ல அணிவகுத்து வந்தும் மரியாதை செலுத்தினார்கள் என்றால் அது தந்தை பெரியாரின் உழைப்பு இன்று வரை வீண் போகவில்லை என்பதாகும். அதேபோல் தந்தை பெரியாரின் உழைப்பும் கொள்கையும் அவரது பற்றும் இன்று மட்டுமல்ல தமிழ்நாட்டில் என்றைக்கும் தேவை என்பதையும் இந்த தமிழக வெற்றிக் கழகத்தின் செயல்பாடு உறுதிப்படுத்தி இருக்கிறது.
வெறுமனே திராவிட கட்சிகளை குறை சொல்லிக் கொண்டிருப்பது ஒருபுறம் அரசியல் என்றாலும் தந்தை பெரியாரை விட்டுவிட்டு யாரும் அரசியல் செய்ய முடியாது என்பதால் தான் இன்று தமிழக வெற்றிக் கழகத்தின் சார்பில் இவ்வளவு பேர் தொண்டர்களும் உறுப்பினர்களும் பெண்களும் வந்து மாலை அணிவித்து மரியாதை செலுத்தியிருக்கிறார்கள். பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியாரின் கொள்கை இன்று மட்டுமல்ல என்றும் தேவை என்பதோடு குறிப்பிட்ட ஒரு சிலருக்கு மட்டுமல்ல அனைவருக்குமே தேவை என்பதை உணர்ந்துதான் இந்த செயலை அவர்கள் வெளிப்படுத்தி இருக்கிறார்கள் என்பது இங்கு குறிப்பிடத்தக்கதாகும். தந்தை பெரியாருக்காக அனைத்து கட்சியை சேர்ந்தவர்களும் சமூக நீதி உறுதிமொழியை எடுத்துக்கொண்டனர்.
என்னுடைய செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
பிறப்புக்கும் எல்லா உயிர்க்கும் என்ற அன்பு நெறியையும் யாதும் ஊரே யாவரும் கேளிர் என்ற பண்பு நெறியையும் எனது வாழ்வியல் வழிமுறையாக கடைபிடிப்பேன். சுயமரியாதை ஆளுமை திறனும் பகுத்தறிவு கூர்மை பார்வையும் கொண்டதாக எனது செயல்பாடுகள் அமையும். சமத்துவம், சகோதரத்துவம், சமதர்மம் ஆகிய கொள்கைகளுக்காக என்னை நான் ஒப்படைத்துக் கொள்வேன். மானுட பற்றும் மனிதாபிமானமும் ஒன்றே எனது இரத்த ஓட்டமாக அமையும். சமூக நீதியையே அடித்தளமாக கொண்ட சமுதாயம் அமைக்கும் எனது பயணம் தொடர இந்த நாளில் உறுதியேற்கிறேன்.
பகுத்தறிவு பகலவன் தந்தை பெரியார் அவர்களின் 147வது பிறந்த நாளில் நாங்களெல்லாம் தந்தை பெரியார் அவர்களின் திருவுருவச் சிலைக்கு கீழே புதுக்கோட்டையில் குழுமியிருக்கிறோம். தந்தை பெரியாரின் உழைப்புக்கும் தியாகத்துக்கும் நிகராக உலகத்தில் எந்த ஒரு தலைவனையும் சொல்ல முடியாது என்று சொல்கிற அளவுக்கு அவரே முனைந்து முயன்று யாரும் முன்வராத இந்த பணியை நான் என் தோளிலே தூக்கி சுமந்து கொண்டு பணியாற்றுகிறேன். எனக்கு துணையாக எவர் வராவிட்டாலும் நான் ஒருவனே வீதியிலே வந்து நான் அச்சடிக்கிற துண்டு பிரசுரங்களை என் முதுகிலே சுமந்து வீதி வீதியாக விநியோகிப்பேன் என்று சொல்லி இயக்கம் தொடங்கியவர். அது பேர் இயக்கமாக மாறி இன்றைக்கு தமிழ்நாட்டில் திராவிட பேரியக்கத்தினுடைய நீட்சிகளாக இருக்கிற கட்சிகள்தான் ஆட்சியிலே அமைய முடியும் என்கிற அளவுக்கு தன்னுடைய கொள்கையை நிறுவிவிட்டு போனவர்.
உலகத்தில் அந்த தலைவனைப் போல எந்த தலைவனும் மேடையிலே நாடு முழுக்க சுற்றி பரப்புரை செய்த தலைவன் இல்லை என்பது வரலாறு. நான் சுருக்கமாக உங்களுக்கு சொல்ல வேண்டுமேயானால், 91வது வயதிலே கூட 280 பொதுக்கூட்டங்கள் பேசியவர் தந்தை பெரியார். 92வது வயதில் 150 பொதுக்கூட்டங்கள் பேசியவர். 93வது வயதில் 249 பொதுக்கூட்டங்கள் பேசியவர். 94வது வயது அவர் இறக்கும் தருவாயில் உள்ள கடைசி ஆண்டிலே கூட கிட்டத்தட்ட 229 பொதுக்கூட்டங்கள் பேசியவர். வாழ்நாளின் இறுதி நாட்களான 98 நாட்களில் மூத்திரப்பை பழுதாகி முதுகுவடம் பாழாகி நீத்து உயிரை விடும் நேரம் நெருங்கி வந்து சோராமல் சூத்திரனை பஞ்சமனை சுடு சொல்லால் அவமதித்த சாத்திரத்தை இறுதி வரை சவுக்கால் அடித்த பெரியார் அந்த 98 நாட்களிலே கூட வலி பொறுக்க முடியாமல் குடலிறக்கம் தாங்க முடியாமல் மூத்திரப்பையை சுமந்து கொண்டே பேசிய நாட்கள் எவ்வளவு தெரியுமா? 42 நாட்கள் 42 பொதுக்கூட்டங்களை பேசிய ஒரு மகத்தான தலைவனைத்தான் இன்றைக்கு வணங்கி அவருடைய பகுத்தறிவு பணியை போற்றி இந்த தமிழ்நாடு தலைநிமிர்ந்து நிற்க அவர் ஆற்றிய பங்களிப்பை எண்ணி நாங்களெல்லாம் வணங்கி நிற்கிறோம். தந்தை பெரியாருடைய கொள்கையை நாமெல்லாம் ஏற்றுக்கொண்டு நம்முடைய இன எதிரிகள் யார், தமிழ் பண்பாட்டு கலாச்சாரத்திற்கு களத்திலே ஒரு பண்பாட்டு படையெடுப்பு போர் மீண்டும் தொடங்கி இருக்கிறது என்பதை உணர்ந்து நாமெல்லாம் களத்துக்கு தயாராவோம், சமூக நீதியை வென்றெடுப்போம் என்று சபதம் எடுப்பதுதான் தந்தை பெரியாருக்கு நாம் செலுத்துகிற நன்றி என்று கூறி அனைவரும் தந்தை பெரியாருடைய காலடியை தொட்டு வணங்கி அமைகிறோம். வணக்கம்.
வணக்கம். இன்று தமிழக வெற்றி கழகத்தின் கொள்கை தலைவர்களின் ஒருவரான தந்தை பெரியார் அவர்களின் பிறந்தநாளை முன்னிட்டு புதுக்கோட்டை மாவட்ட தமிழக வெற்றி கழகம் சார்பாக 500க்கும் மேற்பட்டோர் இதில் இணைந்து அவருக்கு மரியாதை செலுத்த வேண்டும் என்று தலைமையின் வேண்டுகோளுக்கு இணங்க இன்று அனைத்து மாவட்ட, நகர, ஒன்றிய நிர்வாகிகள் அனைவரும் மரியாதை செலுத்தணும் என்பதை தெரிவித்துக் கொள்கின்றேன்.
வழிகாட்டுதலோட இங்கே இன்னைக்கு புதுக்கோட்டையில் இங்கே மட்டும்தான் தலைமையில் பண்ணியிருக்கேன்.
ஆமாம், இங்கே சிலை இங்கே கொஞ்சம் பிரம்மாண்டமாக இருக்கிறதுனால எல்லாம் ஒருங்கிணைந்து இங்கேயே பண்ணிட்டோம்.
ஃபியூச்சரில் வந்து அங்கங்கே இருக்கக்கூடிய எல்லா இடங்கள்லையும் எல்லா சிலைகளுக்கும் மாலை போடுறதுக்கான
இப்போவுமே பண்ணுவாங்க. இப்போவுமே சிலை இல்லாத இடங்களில் கூட எங்கள் கட்சி அலுவலகத்தில் அவருடைய படத்தை வச்சு அதுக்கும் மரியாதை செலுத்துவோம்.
படத்தை வச்சு
இப்போ இதுக்கு அடுத்தும் பண்ணுவாங்க. ஓகே, ஆமாம், இது ஹெட் குவார்ட்டருங்கிறனால ஒருங்கிணைஞ்சு இங்கே பண்ணிவிட்டு அவங்கவுங்க ஊரில் அவங்கவுங்களும் பண்ணுவாங்க.
பண்ணுவோம், தொடர்ந்து பண்ணுவோம்.
Okay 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 okay.